அன்பு தமிழ் உறவு குழு வணக்கம் அன்றைக்கு கங்கணிக்கிறன்னு சொல்லலாம் ஜாழ்ப்பாணம் திசவிகாரை அதாவது சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட அந்த திசவிகாரையில் தான் நிற்கிறேன் வந்து இன்றைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் நடக்குது முப்பத்தொராந்தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த போராட்டம் வந்து நடந்து இருக்குது இன்றைக்கு இந்த போராட்டத்தில் என்னென்ன நடக்குது அப்படியான செயல்பாடுகள் இருக்கின்ற பதிவிடப்போறன் இது தொடர்பாக பல்வேறு பட்ட விடயங்கள் வந்து மக்கள் தங்களுடைய விடயங்களை பயிர்ந்திருந்தார்கள் குறிப்பாக வந்து ஜனாதிபதி வந்த நேரமும் மற்றது நயனாதிபிக்கு அவர்கள் வந்து பல்வேறுபட்ட நிகழ்வு நடந்த போதிலும் இந்த தையிட்டு பிரச்சனைக்குரிய இந்த விகாரிக்குரிய பிரச்சனைகள் வந்து இன்னும் முடிவடையாத நிலையில் வந்து இன்றைக்கு இங்கே ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது இது தொடர்பான முடியங்களை தான் பயந்துள்ள போகிறான் வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலி பார்ப்பதால் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்க வேற மூணே பாருங்க போராட்டங்கள் வந்து தொடங்குறதுக்கான ஆயத்தப் பணிகள் நிக்கலாம் போலீஸாரம் வந்து இருக்கிறோம் மூக்கு ஓகேடா இந்த மன்ன மன்னன் தையட்டை மண் தையட்டை மண் தையட்டை மண் சட்டவிரோத விகாரியை

Bendam, bendam, matikan dia. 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 Satu dua tiga, ay. Berani kita hebat. Satu சட்டோத விசாரைக்கு சட்டவிரோத விசாரைக்கு சட்ட விரோத விசாரைக்கு சட்டவிரோத விசாரணைக்கு சட்டவிரோத விசாரைக்கு சட்டவிரோத விசாரணைக்கு காவல்துறை காவல்துட்ட விரோத விசாரைக்கு

மைப்போல போயாண்டு சட்டவிரோதமாக தனியாருடைய உறுதி காணிகளை பறித்து கட்டப்பட்டிருக்கின்ற டைய டி விகாரே எதிர்த்து எங்களுடைய மக்களுடைய இந்த போராட்டத்துக்கு நாங்கள் பூர்ணமான ஆதரவை கொடுத்து இங்கு கலந்து கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே கடந்த கடந்த வாரம் யாழ்ப்பாணத்துக்கு பிறகு தந்து பேசின ஜனாதிபதி உண்மைக்கு முரணான கருத்துக்களை யாழ் மண்ணிலே விற்கத்தக்கதாக இந்த தையட்டி விகாரை சம்பந்தமாகவும் குறிப்பாக இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற மக்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கின்ற குறிப்பாக தையட்டியில் வந்து கட்டப்பட்டிருக்கின்ற விஹாரை சட்டபூர்வமான ஒரு விஹாரை என்ற கோணத்தில் இங்கு இந்த பிகாரைக்கு வழிபாடு செய்வதற்கு வருகின்றவர்களுக்கு எதிராக போராடுகின்ற மக்கள் இன இனவாதிகள் இந்த விகாரை உண்மையிலே ஒரு விகாரை அல்ல இராணுவத்தாலே எந்த விதமான சட்ட ஒழுங்குக்கு அமைவாக அனுமதி பெறாமல் அதுவும் இந்த கட்டமான வேலைகள் ஆரம்பித்த உடனேயே அது எங்களுக்கு தெரிய வர மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே முதல் கூட்டத்திலே கட்டுமான வேலைகள் தொடங்கின முதலாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே யாழ்ப்பாணத்திலே கச்சேரியில் நடைபெற்ற பொழுது வேகமனதாக அந்த கூட்டத்தில் இது சட்டவிரோதம் என்றும் அனுமதி இல்லாமல் கட்டப்படுறதாகவும் இந்த கட்டமான வேலைகள் உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு இருந்தும் கூட அதிலே அந்த கூட்டத்தில் திறமை வைத்த வந்து அங்கஜன் ராமநாதன் அப்பொழுது அரசாங்க தரப்பினுடைய அமைச்சர் அட்ரோ குமாரதி சாநாயகர் யாழ்ப்பாட்டத்துக்கு வந்து இது ஒரு சட்டதூரமான ஒரு விஹாரை இதில் போராடுறவர்கள் ஒரு இனவாத கோணத்தில் இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்று சொல்லியிருப்பது வெண்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் அந்த வகையிலே உண்மையை திரிவுபடுத்தி உண்மை அதாவது யாழ்ப்பாண மண்ணிலே வந்து இங்கே இருக்கக்கூடிய வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு உண்மைகள் என்னென்று நன்றாக தெரிஞ்சு இருக்கின்ற ஒரு சூழலே அவ்வகையான ஒரு அப்பட்டமான பொய்யை துணிஞ்சு சொல்கிறார் என்றால் எந்தளவு தூரத்துக்கு இங்கே வாழுகின்ற பாதிக்கு பாதிப்புக்கு அடைஞ்சிருக்கின்ற குடும்பங்களையும் போராடுகின்ற மக்களையும் இவ்வகையான மோசமான இனவாத செயல்பாடுகள் நடத்தி கொண்டிருக்கின்ற இராணுவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற மக்களை மதிக்காமல் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்றது ஒரு பக்கம் இருக்கே அதை என்ன காட்டுதுன்றா வந்து அவருக்கு தமிழ் மக்களுடைய கருத்துகள் தமிழ் மக்களுடைய எண்ணங்கள் அவசியம் இல்லை அவருக்கு தெற்கில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுடைய விசேஷமாக பௌத்தர்களுடைய ஆதரவு மட்டும்தான் அவருக்கு அவசியம் தமிழ் மக்கள் என்ன நினைச்சாள் அவருக்கு அது பரவாயில்லை என்றால் சிங்கள மக்கள் விரும்புகிறதை மட்டும் வந்து செய்து எப்படி என்றாலும் வந்து தங்களுடைய ஆதரவை தக்க வைக்கிறது என்றது அதன் வெளிப்பாடு ஆகவே இவ்வளோ காலம் வந்து நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முதல் இருந்த கட்சிகள் தான் இனவாதிகள் என்று நாங்கள் நினைச்சாங்கள் தேசிய மக்கள் சக்தி உண்மையிலே அந்த பழைய ஜெயவித்து அல்ல தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு பேரிலே அவர்கள் வருகின்ற இடத்துல வந்து ஜேவிபியோட சம்பந்தப்படாத ஆனால் ஒரு முற்போக்குவாத சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்களையும் அழைத்திருக்கிறார்கள் சேர்த்திருக்கிறார்கள் என்று நினைத்த அதுக்கு திரும்பியிருப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் ஆனால் இந்த விடயம் இந்த தையட்டை விடயத்திலே வந்து அன்பகுமார திசாநாயக்க கடைசியாக யாழ்ப்பாணத்துக்கு வந்து நடந்து கொண்ட விதத்தில் வந்து அவர் அந்த பழைய ஜேவிபியுடைய அதே பாணியில்தான் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையில் வந்து அவர்கள் இயங்குகிறார்கள் என்றது அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் எந்த மனோநிலையிலே வந்து சுனாமி அடிக்கப்பட்டு வடகிழக்கு முற்று முழுதாக அழிக்கப்பட்டு இருந்த ஒரு சூழலில் அந்த மக்கள் எப்படி இருந்தாலும் ஒரு நிவாரண உதவிகளை கொடுத்து அந்த அழிவுல இருந்து காப்பாற்றவனுமன்ற சர்வதேசம் விரும்பி சுனாமி பீட்டாம்ஸ் என்ற கட்டமைப்பை உருவாக்குவதற்கு சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்து இயக்கத்தை தடை செய்திருந்த அதே நாடுகள் அழுத்தம் கொடுத்து அரசாங்கத்துக்கு அந்த பீட்டோம்ஸைக்கு விளங்கப்படும் என்று அழுத்தம் கொடுத்த இடத்துல வந்து அதை நாசமாக்கி அந்த மக்களுக்கு அந்த நிவாரண உதவிகள் எதுவுமே வந்து போய் அடையாமல் பண்ணுறதுக்கு பண்றதுக்கு அண்டைக்கு செயற்பட்டதோ அத்தோ மெனு அதே மனநிலையிலே தான் இந்த தையட்டு பீகார என்ற விரிதத்திலேயே நடந்து கொள்கிறார் என்றது அவர்களுடைய இனவாத உள் முகம் அம்பலமாக இருக்கிறதான் நாங்கள் சொல்ல வேண்டி இருக்கின்றது நான் ஏன சொல்றேன்டா தையட்டி விஹாரை ஒரு மிக முக்கியமான ஒரு பரீட்சை இந்த விஹாரை சம்பந்தப்பட்ட விடயத்திலே வந்து எந்த ஒரு தொல்பொருளும் சம்பந்தப்படவில்லை அது சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது இங்கு காணிகள் முற்று முழுதாக தனியாருடைய உறுதி காணி அதை நாங்கள் சவால் விடுகின்றோம் அனுரகுமாரதிசாநாயகக்கு இந்த கையெட்டியில சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற எந்த ஒரு இடத்திலையும் வந்து தனியாருடைய காணியை தவிர்ந்த அரசு காணி அல்லாட்டி வந்து பீஹாரிக்குரிய காணியை இருக்கின்றதை நிரூபிக்கலாம் என்றால் நாங்கள் இந்த போராட்டத்தை நீ இது முழுக்க முழுக்க வந்து தனியாருடைய காணி உறுதி காணி பரம்பரை வரம்பையாக வந்து தோம்புவல் ஊடாக வந்து உறுதிப்படுத்தப்படக்கூடிய தனியாருடைய காணி அப்படி இருக்க எந்த விதமான மதம் சார்ந்த சாயம் எதுவுமே அந்த காணிகளோட சம்மந்தப்பட முடியாத ஒரு நிலையிலேயும் அவர் இந்த கருத்தை தெரிவிச்சிருப்பது வந்து அவருக்கும் அவரே குற்றச்சாட்டுகின்ற ராஜபக்ஷ இல்லாட்டி தேசிய இப்போ யூஎன்பி எஸ்எல்எஃபி எஸ்எல்பிபி போன்ற கட்சிகளுக்கு இடையிலே எந்த விதமான வேறுபாடும் இல்லை அவர் குற்றச்சாட்டவே வந்து அவைதான் இனவாதிகள் சிங்கள இனவாதிகள் கடந்த எழுபத்தி அஞ்சு வருஷமாக நடந்து கொண்டதால் வந்து தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் தாங்கள் அப்படி நடந்து கொள்ள மாட்டினோம்னு சொல்லினோம் ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் தாண்டி அவர்களுக்கும் இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்த தரப்புகளுக்கும் இடையில எந்த விதமான வித்தியாசமும் இல்லை என்று அவர்கள் எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விடயத்திலையும் வந்து அவர்கள் நிரூபிச்சிருக்கிறார்கள் தமிழ் மக்கள் தொடர்பாக அவர்கள் நிரூபிச்சிருக்கிறார்கள் என்றுதான் அதை அர்த்தம் அதே போன்று தங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களும் காணாமல் ஆக்கப்பட்டவருடைய குடும்பங்களும் இணைந்து வரப்போன்ற பிப்ரவரி நாலாம் தேதி பிரித்தானியர்கள் இலங்கை தீபப்பட்டு வெளியேறின தினத்தை ஒரு கரிநாளாக தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்கிற முடிவொண்டு எடுத்து விசேஷமாக வந்து வடக்கிலே கிள்ளுச்சியிலேயும் கிழக்கு கிழக்கிலே வந்து மட்டக்களப்பிலையும் வந்து பாரிய அளவிலான ஒரு அடித்திரட்டல் ஊடாக அந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறார்கள் அந்த வகையில் பல்கிழக்க மாணவர்கள் அங்கே நேற்று எங்களை சந்தித்து எங்களுடைய ஆதரவை கோரியிருந்தார்கள் அந்த வகையில் வந்து நாங்கள் அவர்களுக்கு திட்டவட்டமாக சொன்னாங்க எங்களுடைய பூர்ண ஆதரவும் அந்த போராட்டத்துக்கு நிச்சயமாக இருக்கும் அது ஒரு நாளாக கிளிநூச்சியிலேயும் மட்டக்கல் மட்டும் அனுஷ்டிக்கிறதை தாண்டியும் எங்களுடைய வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுக்க அன்று ஒரு கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டுமென்றதை நாங்கள் கூற விரும்புகிறோம் அந்த வகையில் மக்கள் அனைவரும் அன்று குளிநீச்சிக்கும் மட்டக்களப்புக்கும் சென்று அணி இந்த நடக்கின்ற அடக்குமுறைக்கு விசேஷமாக வந்து இந்த ஒற்றையாட்சி அந்த கட்டமைப்பை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக கடந்த அறுபத்தி ஏழு வருஷமாக சிங்கள பௌத்த பேரினவாதம் தமிழினத்துடைய இருப்பை அளிக்கின்ற செயல்பாடுகளை அளிக்கின்ற விடயங்களை முன்னிலைப்படுத்தி அந்த அந்த ஒற்றையாட்சி முறையை அடியோட நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வு எட்டுகின்ற வரைக்கும் எங்களுடைய இந்த கரிநாளாக அனுஷ்டிக்கின்ற எங்களுடைய இந்த எங்களுடைய கொள்கை மிக தீவிரமாக முன்னெடுக்கப்படும் அந்த செய்தியை நாங்கள் அனைவரும் ஒற்றுமைப்பட்டு நாங்கள் அந்த மாணவர்களும் காணாமலாக்கப்பட்டவருடைய குடும்பங்களும் முன்னெடுக்கிற அந்த போராட்டத்தில் வெற்றி வெற்றி செய்ய வைப்பதன் ஊடாக நிரூபிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம் மாணவர்கள் இந்த அரசாங்கம் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்களுக்கு இன ஒரு அரசியல் தீர்வு அவசியம் ஒரு புதிய அரசியலமைப்பு ஊடாகத்தான் தீர்வு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கவும் அவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாணத்துல வந்து அந்த அரசியல் தீர்வு வந்து மீண்டும் ஒரு முறை ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வர இருப்பதாக அவர்கள் உத்தியோகபூர்வமாகவே தான் தங்கள் விஞ்ஞானத்திலே அறிவிச்சிருக்கிற இடத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு யோசனைகளைத்தான் தாங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவிச்சிருக்கிற ஒரு நிலையிலே நாங்கள் அனைவர் அரசாங்கத்துக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் தங்களோட கட்சிக்கு மட்டும் இருக்கின்ற ஒரு நிலையிலையும் நாங்கள் அந்த செயல்பாடுகளுக்கும் பூர்ணமாக எதிர்க்கிறோம் என்றதை வழிகாட்டுறதுக்கு நாங்கள் இந்த பிப்ரவரி நாலாம் தேதி அனைவரும் வந்து அணி ஓடம் ஓடும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள